கடவுளே, என் பேத்தி என் மருமகெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியலையே. என் மகன் இல்லாததுனால எவ்வளோ ஒரு கஷ்டம் அவங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கு. என் மகன் மட்டும் இருந்திருந்தா அவங்கள இந்த நிலமையில விட்டுருப்பானா? அவன் நல்லா பார்த்துருப்பான்ல என் மகளையும். என் மகன் மட்டும் இருந்திருந்தா என் பேத்தி எல்லாத்தையும் நல்லா பார்த்துருப்பான்ல. அவன் இல்லாமல் இருக்கவும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ எங்கே போனாங்க, என்ன ஆனாங்கன்னே தெரியலையே. பாவமாக இருக்கு. அவங்களுக்கு போகிறதுக்கு இடம், ஒருவேளை அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருந்தா, அவங்க அம்மா கூட போய் இருந்தா பிரச்சனை இல்லை. பிரியா வீட்டுக்கு போய், ஆனால் வேற எங்கேயும் போயிருந்தா வேற எங்கே போவாங்க? அந்த அளவுக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லை. யாரும் இல்லாததுனால தானே என் மக ஒருத்திக்கிட்ட வந்து படாத பாட்டுட்டு பாடுபட்டுட்டு இந்த சுசிலா இருந்தா. இல்லைன்னா இங்கே இருந்திருப்பாளா? ஆ, பாவம் இவ பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எங்கே என்ன பண்ணிட்டு இருக்காளோ தெரியல. ஷோ கடவுளே, என்ன பண்ண போகிறோம்? இவர் மனுஷன் வேற போய் பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காரு. அந்த ஊருக்கெல்லாம் போய் இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. அவருக்கு இடம் தெரியுமா, ஊர் தெரியுமா? ஒன்றுமே தெரியாது.
என்னாச்சு உனக்கு? ஏன் அழுகிறப்ப?
பேசாம போடி, என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். மரியாதைக்கு போயிரு.
மா, லூஸ் பிடிச்சிருச்சா உனக்கு? உன்கிட்ட நான் ஏதாவது சண்டை போட்டேன்னா இல்ல ஒரு மருமகள்கிட்ட சண்டை போட்டேன்? ஓஹோ, உன் மருமக 50,000 பணம் கேட்டாளே, அதை நான் கொடுக்கலன்னு என் மேல கோவமா? சரிதான், 50,000 தூக்கி கொடுத்துருந்தா சந்தோஷப்பட்டிருப்பியோ? இப்ப 50,000 கொடுக்கலன்னா ரொம்ப கோவமா? மா, அவங்க படுற கஷ்டத்துல இப்பதான் 50,000 கொடுப்பாவலாம் இவளுக்கு. ஏன் அவ ரெண்டு வாட்டி போட்டு கொடுத்தா முடியாது? அது மட்டும் நல்ல மொய் பணம் வரும், அதை வச்சுக்கிட்டு இங்க இருந்து ஓடி போயிடலான்னு பாக்குறாள் அவ. சரிதான், என்ன ஒரு பேராசை. அதனால இப்போ உனக்கு அழுகழுகையா வருது, என்ன பார்த்தா கோவம் வருதா? சொல்லுமா.
வாய மூடுடி நந்தினி. இங்க பாரு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா புல்லன்னு கூட பார்க்காம அரைஞ்சிருவேன், அரைஞ்சு. மரியாதைக்கு இரு.
இங்க பாருமா, தேவையில்லாம காசு கொடுக்காததுனால என்கிட்ட பிரச்சனை பண்ணி வம்பு பண்ணிட்டு இருக்காத, சொல்லிட்டேன்.
அடச்சி, உன்கிட்ட யாரு பிரச்சனை பண்ணி வம்பு பண்ண போறா?
அப்பா அப்பா இங்க வாங்களே ஒரு நிமிஷம். அப்பா எங்க இருக்கீங்க? அப்பா ரூம்ல இல்லையா? அப்பா அப்பா என்ன, அப்பா ரூம்ல இல்லையா?
அவர் எங்க இங்க இருக்காரு?
அவர் எங்க இங்க இருக்காரா? அப்பா அவர் எங்க?
இங்க பாரு, போயிடுறி பேசாம. உங்க அப்பா இங்க இல்லடி. அவரு சுசிலா தம்பி வீட்டுக்கு போயிட்டாரு. தம்பி வீடு எங்க இருக்கு? தம்பி வீடு அவங்க தம்பி இருக்கிறவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாரு.
எதுக்கு அவங்க வீட்டுக்கு அவர் போயிருக்காரு? நீ ஏன் தேவையில்லாம என்கிட்ட அழுதுட்டு திட்டிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்க? எனக்கு கோவமா வருது. மா இங்க பாரு, எப்பவுமே என்கிட்ட இப்படி பண்ணாத சரியா? கொஞ்சம் ஜாலியா சிரிச்சு பேசினாதான் என்னவா? உன் மருமகளுக்காண்டியே ஏத்துட்டு எப்ப பார்த்தாலும் உன்கிட்ட மூஞ்சி காமிச்சிட்டே இருக்க, இல்லைன்னா ஒரு மாதிரி சோகமா இருக்க. எனக்கு இப்படியெல்லாம் இருக்கிறது சுத்தர பிடிக்கல. தயவு செஞ்சு இப்படியெல்லாம் இருக்காதம்மா.
வேற எப்படி இருக்க சொல்ற? சொல்லுடி, வேற எப்படி இருக்க சொல்ற? இப்படி இருக்காம இப்படித்தான் எனக்கு இருக்க வருது. போதுமா?
சரி, அப்பா எதுக்காக அங்க போயிருக்காரு அத முதல்ல என்கிட்ட சொல்லு.
இங்க பாருடி, உன்கிட்ட 50,000 காசு கேட்டுட்டு வீட்டுக்கு போயிருப்பாளுக போல. வீட்டில் போய் உட்காந்துட்டு ஒரே அழுகையான் அவளும் சோபியும். என்னடா இப்படி நடக்குது, ஏதுடா இப்படி நடக்குதுன்னு சொல்லி புலம்பி அழுதுருப்பா போல. அப்போ கூட அஜய் போனானா. அஜய் போய், அத்தை நீங்கள் அந்த காசை வாங்கிதாத்த ஆகணும், வாங்குங்க தண்ணி எவ்வளவோ கெஞ்சினானா. ஆனால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாளாம். எனக்கு வேண்டாம் தம்பி, நீ வச்சுக்கோப்பா, நான் ஃபங்க்ஷனே பண்ணலை, நான் இப்போதைக்கு எதுவுமே நடத்தலை, எனக்கு காசும் வேண்டாம், காசு தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாளாம்.
சரி, அதுக்கப்புறம்
என்னடி கதையா உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் இப்ப? கதை சொல்ற மாதிரி நல்ல கதை கேட்டுட்டு இருப்ப போல. அடி பாவி பாவி, உனக்கெல்லாம் எப்படி எப்படி மனசு வருது? யாரோ எவரோ ஒரு ஏதோ கொஞ்ச நாள் கோவம் இருக்கலாம், அந்த பிள்ளைங்க மேலே கூட வாடி உனக்கு கோவம். அந்த பிள்ளைங்க என்னடி பண்ணுச்சுங்க? ஆ, அதுக்கு இங்கே வந்து கூட உன்னை ஃபஸ்ட்டு பார்த்தது அத்தைன்னு ஆசையாக கூப்பிட்டுச்சுங்களேடி, அப்போ கூட உனக்கு மனசு இறங்கலையா?
என்னதாம்மா இப்ப உனக்கு பிரச்சனை? சொல்லு டக்குன்னு.
காசை வாங்க மாட்டேன்னு பிடிவாதமா. அந்த வாக்குல எங்க போனாங்கன்னே தெரியலடி நந்தினி. நானும் வீட்டுக்குள்ள போய் பார்க்குறேன், ஃபுல்லா அதுகளோட துணிமணி எதுவுமே கிடையாது, சின்ன சின்ன பாத்திரமும் எதுவுமே கிடையாது. பையில அள்ளிக்கிட்டு கொண்டுக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்கடி. எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல. அதான் அஜயும் உங்க அப்பாவும் வண்டியில அஜய் கூட்டிட்டு போயிட்டான். பிரியா இருக்கால்ல, பிரியா வீட்டில் தானே அவங்க அம்மா தம்பியெல்லாம் இருக்காங்க, அங்கே போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரோம், அங்கே தான் இருக்காங்களான்னு, எங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அங்கே மட்டும் இல்லைன்னு வையே, நானும் உங்க அப்பாவும் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டோம். நாங்கள் எங்காவது போய் கிணறோ குளமோ எங்கேயாவது போய் விழுந்து போய் சேர வேண்டியதுதான்.
இங்க பாரு, வாய முறியா, என்ன பேச்சு பேசுற, என்ன வார்த்தை பேசுற? இப்ப இவனை என்ன பண்ணாக? அவ போனதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அதான் என் பையன் 50,000 கொண்டு போய் காசு கொடுத்துருக்கான்ல, அவ வாங்க வேண்டியதானே, அதான் கொடுத்துருக்கான்ல. என்ன என் பையனை நான் திட்டு திட்டுவேன், அதுக்கப்புறம் போய் தொலைடான்னு விட்டுருவேன்ல. இவன் ஏன் வாங்கல? வாங்காம இவ அவ பிள்ளையில கூட்டிட்டு போனதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாதுப்பா. நீ சும்மா தேவையில்லாம என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காத. இங்க பாருமா, நான் பேசணும் வச்சேன்னா முன்னாடி அவ அப்படி நடந்துக்கிட்டா சுசீலா, மறந்துட்டியா? நீ வேணா மறக்கலாம், நான்லாம் மறக்க முடியாது சரியா? அவ அப்படி பண்ணதெல்லாம் என்னால அவ்வளோ சீக்கிரம் மறக்கவே முடியாதுமா. அதனாலதான் அவளை பார்க்குறப்பெல்லாம் அவ என்னென்ன நம்மளை டார்ச்சர் பண்ணா, என்னென்ன பேசினாங்கிறதெல்லாம் எனக்கு ஞாபகமா வந்து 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 போயிட்டு இருக்கு. அதனால என்னாலெல்லாம் முடியாது, அதை அவ்வளோ சீக்கிரம் நான் மறக்கவும் முடியாது. அதனால நான் என்ன நீ சொல்றது தப்பு.
ஏய் இங்க பாருடி, நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. என்னையும் உங்க அப்பாவையும் தான் ரொம்ப பேசியிருக்காவ. அதுக்காக நாங்க என்னடி பண்ணணும் சொல்லு? என்னையும் உங்க அப்பாவையும் ரொம்ப ரொம்ப பேசியிருக்காதான். நாங்க என் மருமகன் சொல்லி நாங்க ஏத்துக்கிட்டோம் தானே. உனக்கு ஏண்டி மனசு வர மாட்டேங்குது?
உனக்கு வேணா மனசு வரும், எனக்கெல்லாம் வராது. இருந்தாலும் போக போக பிள்ளை மேல கொஞ்சம் கொஞ்சம் பாசம் வரத்தான் செஞ்சுச்சு. ஃபங்க்ஷன் வச்சா பிள்ளைகளுக்கு ஏதாவது பண்ணுவோம், சீரு செய்முறை செய்வோம்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன் நானும். போவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? இங்கே பாருமா, அவங்கள நானும் வீட்டை விட்டு போங்க வைங்கன்னு நான் சொல்ல கிடையாதுப்பா. நீ அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நீ தாண்டி இப்போ சொல்லியிருப்ப, நீ தாண்டி பண்ணியிருப்ப வச்சிருப்பன்னு என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது. அதையும் நான் சொல்லிட்டேன். நானும் வீட்டை விட்டு போக சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆமாம்,
நான் ஏன் உன்னையும் சொல்ல போறேன்? யாருக்கு தெரியும் என்ன நடந்துச்சு, அது என்ன, எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும். நமக்கு என்ன தெரியும்? நமக்கு என்ன தெரியும்?
இங்கே பாரு, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது சாமி. நீ சும்மா தேவையில்லாம என்னிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
போடி, வேதனை வேதனையா இருக்கு.
ஏம்மா பசிக்கிற மாதிரி இருக்குமா, ஏதாவது சாப்பிட வாங்கிட்டாங்க. இவ திண்ணி பண்டாரத்தை வச்சுட்டு பெரிய இம்சையா இருக்குமா. இவளுக்கு என்னத்தையாவது வாங்கி தொலை. அங்கேயே வாங்கித்தான் வாங்கித்தான் உன் உசுரை வாங்கி தொலைச்சா இங்க வந்து உன்னை சும்மா விடுவாளா என்ன? என்னத்தையாவது வாங்கி தொலைச்சுதான் தொலையேன். நான் எது கேளு இந்த சோபியக்காக்கு என்னதான் செய்யுமோ தெரியாது. எதுக்கு எடுத்தாலும் நான் வாய் திறந்து ஏதாவது பேசினாவே சோபியக்கா என்ன திட்டிட்டே இருக்கு. அப்படி நான் என்னதான் பண்ணேன் சோபியக்காவை? ஏமா
மா போமா, போயிட்டு ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வா. பஸ் வர்றதுக்குள்ள போமா. சரி, ஏதாவது சாப்பாடு கிடைச்சா வாங்கிட்டு வருவா. எம்மாடி, அந்த பஸ்ஸு பேர் என்னமோ ஒன்று வரும், அதை நான் பார்த்துட்டே உட்காந்துருந்தா தான் தெரியும். நான் பாட்டுக்கு அங்கிட்டு போன உடனே அந்த பஸ்ஸு வந்துருச்சுன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்? நம்ம எப்படி அப்புறம் பஸ்ஸை பிடிச்சி போகிறது?
எம்மா அந்த பஸ் பேரை மட்டும் சொல்லு, நான் கரெக்டா பார்த்துட்டு இருக்கேன். அப்படி பஸ் வந்துட்டாலும் நான் பஸ்ல ஏறி இடமும் பிடிச்சி ரெடியா வச்சிடறேன், பையெல்லாம் போட்டு. உனக்கு ஒரு பைய சரியா? ஆய் மட்டும் வக்கனையா பேசுது, என்னம்மா பண்ணி தொலைய? போமா, போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு தான் வாயேன்.
சரி, பாப்பா கூட எதுவும் சண்டை போடாம இருடி, நான் போயிட்டு வாரேன்.
நான் எதுக்குமா அவ கூட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க போறேன்? எனக்கு என்ன தலை வீதியாக்கும்? நான்லாம் போட மாட்டேன் போ.
பத்திரமா உட்காந்துருங்க, சண்டை கிண்டை போட்டுறாதிய, வாரேன்.
இல்ல இல்ல பாத்துக்கிறோம் போ. இங்க பாரு சுபி, அக்கா சொல்றத தெளிவா கேளு. இங்க பாரு, அம்மா கிட்ட காசு கம்மியா இருக்கு. இதை நம்ம வந்து போற ஊர் வந்து கரெக்டா அம்மாக்கு தெரியுமான்னு கூட தெரியல. அவங்க வீடை போய் நம்ம ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு சேஃப்டி, நாமளையும் பத்திரமா பார்த்துப்பாங்க, நம்ம நிம்மதியா இருக்கலாம். அவனுக்கு அம்மா அப்புறம் என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க. இப்போ இருக்க நிலமையில காசை பூரா காலி பண்ணிட்டோன்னு வையேன், அது இது பார்க்கறது திங்கிறதுக்கு எல்லாம் வாங்கணும்னு வையேன், ஒன்றும் பண்ண முடியாதுடா. இப்போ அம்மா உனக்கு ஏதாவது வாங்கி தருவாங்க சாப்பிட, அதை மட்டும் சாப்பிடு. சாப்பிட்டதுக்கப்புறம் போயிட்டு நம்ம அங்கே போயிட்டு தான் இனிமேல் ஏதாவது கேட்கணும். நைட்டுக்கு தான் சரியா? எப்படியும் நைட்டுக்கு அவங்க வீடுக்கு ரீச் ஆயிருவோன்னு தான் நினைக்கிறேன். ரீச் ஆயிட்டோன்னா அந்த கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிடா சுபி. அதனால் நீ அமைதியாக இருக்கணும். அம்மாவுக்கு கொஞ்சம் தொந்தரவு பண்ணாமல் இரு சுபி. அக்கா நான் எப்படி புரிஞ்சு நடந்துக்கிறேன். அம்மா பாவம், அம்மாவை தொந்தரவு பண்ணக்கூடாது, அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அக்கா நினைக்கிறேன்ல, அது மாதிரி நீ நினைக்க மாட்டியா சுபி? புரிஞ்சுக்கோடா. இங்க பாரு, அட்வைஸ்லாம் பண்ணாத. எனக்கு அட்வைஸ் பண்றது பிடிக்காதுன்னு தெரியாதா? எனக்கா தோணும்ல, அப்போ ஓகே. இந்த மாதிரி சும்மா எனக்கு என்ன அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணணும்னு ஆசையா? இல்லை ஆசையான்னு கேட்டேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அம்மாவை நான் டிஸ்டர்ப்லாம் பண்ணவே மாட்டேன். அம்மா பாவம்னு தெரியும். ஆனால் பசிக்குதே, பசிச்சா கேட்க தானே செய்வோம். பசிக்கவும் தானே நான் கேட்குறேன். நீ திருந்த மாட்ட.
சுபி சாப்பிடு. தயிர் சாதம் ஊறுகாய் தான் கிடச்சிச்சு, சாப்பிடு.
அம்மா வெளியில எங்காவது இது மாதிரி கூட்டி போனீங்கன்னா பிரியாணி தானே வாங்கி தருவீங்க. பெரிய ஹோட்டல், 5 ஸ்டார் ஹோட்டல்லலாம் போயிட்டு நம்ம பிரியாணி சாப்பிட்ருக்கோம். என்னம்மா அப்படி தயிர் சாதம்?
சாப்பிடுடா தங்கம்.
சளி வேற பிடிச்சிருக்க மாதிரி இருக்கு. இப்ப போய் தயிர் சாதம் வாங்கி தரீங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை.
சாப்பிட்றான், என்னடா செய்யறது? அந்த கடையில் தயிர் சாதம் மட்டும்தான்டா இருந்தது.
பொய் சொல்லாதீங்கம்மா.
அம்மா ஊருக்கு போனோம், அந்த ஊருக்கு போயிடுவோம்ல, அப்போ கண்டிப்பாக உனக்கு பிரியாணி வாங்கி தரேன் சரியா? இப்போ தயிர் சாதம் சாப்பிடு, வேற வழி இல்லைடா நமக்கு. சாப்பிடு.
மா இவன் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு அவ்வளோ கோவம், எரிச்சலா வருதுமா, அடிச்சு போட்டுருவோமான்னு கூட வருது. சரி போனா போது போனா போது, பாவம் பாவம் நானும் பார்த்து பார்த்து பொறுமையா இருந்துட்டு இருக்கேன். ஆனா அவ ஓவரா நடந்துட்டு இருக்கா, கடுப்பா இருக்கு எனக்கு.
விடுடி சோபி, என்னடி பண்றது? அவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. அவளுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கா. நம்ம என்னடி பண்ண முடியும்?
இப்ப கூட அவகிட்ட அவ்வளோ எடுத்து சொன்னம்மா, கேட்கவே இல்லாம திருப்பி அந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கா. நான் என்ன பண்றதுனே புரியல.
விடு விடு, போக போக அவளே புரிஞ்சுக்குவா. சுபி, எதுக்கு இப்ப சாப்பாடு என்கிட்ட கொடுத்த?
எனக்கு வேண்டாம். அதுல பாருங்க ஒரு முடி இருக்கு.
முடி இருக்கா? சரி முடி இருந்தா என்ன, முடி தானே, எடுத்து போட்டுட்டு சாப்பிடக்கூடாதா?
எனக்கு பிடிக்கலம்மா. இந்த லூசுக்கு தயிர் சாதம் இறங்காது உள்ள. மற்ற நேரத்துலலாம் சாப்பிடுவாதான் தயிர் சாதம். இப்போ பிரியாணி ஆபத்துல இருக்கு, அதனால தயிர் சாதம் எப்படி இறங்கும்? அதனால வேண்டாங்கிற முடிவுக்கு இப்படி தூக்கி போடுது.
சுபி சாப்பிடுடா, பசி தாங்க மாட்ட. நம்ம இவ்வளோ தூரம் போகணும்ல, திருப்பி நைட்டு தான் ரீச் ஆகும். அங்கே போகணுன்னு அம்மா உனக்கு வாங்கி தரேன் ஏதாவது. இப்போதைக்கு இதை சாப்பிடுடா. வாங்கியாச்சு, கீழே கொட்ட முடியுமா சொல்லு? சரி உன்னோடது வேணாம், நீ சாப்பிட்டதை அம்மா சாப்பிட்டுக்கிறேன். நான் சாப்பிட்டதை நீ சாப்பிட்றியா?
வேணாம், அது எச்சி போட்டுருச்சு, நீங்கள் எச்சி வச்சிட்டீங்க.
அம்மா தானடா சாப்பிட்டேன், அது கூட நீ சாப்பிடக்கூடாதா?
இந்த திமிர் பிடிச்சது எங்கிட்ட எங்கிட்ட தொலைச்சு விட்டு வந்துருமா. நம்ம பாட்டுக்கு நிம்மதியா நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம். சோபி அக்கா என்ன இப்படி என்ன பேசுறா திட்டுறா? நான் வரல உங்க கூட, நான் என்ன விடுங்க, நான் எங்காவது போயிடுறேன்.
சோபி சும்மானு இரு.
அவ ஒன்றும் திட்டலடா, அவ சும்மா அவ அவளுக்கு என்ன வேலை? சரி நீ சாப்பிடு வா.
சரி நீங்க சாப்பிட்டதை கொடுங்க.
சாப்பிட்றா.
சரிம்மா, நீ சாப்பிட்டதை கொடுமா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.